அனைவருக்கும் வணக்கம். ஆனந்த் மகேந்திரா என்ற மகேந்திர நிறுவனத்தின் அதிபர் சொல்கிறார், இந்தியா இஸ்ரேலை பார்த்து இந்தியாவும் சுதாகரித்துக் கொள்ள வேண்டும் என்கிறார். அப்படி சுதாகரிப்பதற்கு என்னதான் இருக்கிறது, என்ன பிரச்சனை? அதானது இந்தியாவுக்கு தாக்கும் ஆயுதங்கள் நிறைய உண்டு. அதுபோல் தாக்க வரும் ஆயுதங்களை தடுக்கும் திறனையும் தளவாட கருவிகளையும் இந்தியா வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த தொழில்நுட்பத்தையும் வளர்த்து கொள்ள வேண்டும். அதை நாம் வளர்த்து கொள்ளாவிடில் அது நன்றாக இருக்காது என்றும் குறிப்பிடுகிறார். அதற்கு காரணம் என்ன? சமீபத்தில் ஓரிரு தினங்களுக்கு முன் ஈரான் இஸ்ரேலுடனான பகையை தீர்த்து கொள்வதற்காக நள்ளிரவு 1:45 மணிக்கு திடீரென ஈரான் தாக்குதல் இஸ்ரேல் மேல் நடத்தியது. சுமார் 5 மணி நேரம் நடத்திய இந்த தாக்குதலில் ஈரான் சுமார் 300க்கும் மேற்பட்ட பலாஸ்டிக் மிசைல், க்ரூஸ் மிசைல் மற்றும் ட்ரோன் மிசைல்கள் என 300க்கும் மேற்பட்ட மிசைல்களை அனுப்பி இஸ்ரேலை தாக்கியிருக்கிறது. ஆனால் அனைத்தையும் அமெரிக்கா மற்றும் UK போர்க்கப்பல்கள் உட்பட இஸ்ரேலின் ஏவுகணை தடுப்பு ஆன்டி மிசைல் சிஸ்டங்கள் திடீரென துரிதமாக செயல்பட்டு சரியாக செயல்பட்டதால் 99% மிசைல்களையும் இஸ்ரேலின் வான் எல்லைக்குள் கடப்பதற்கு முன்னாகவே அதை தடுத்து அழிக்கப்பட்டன என்று சொல்லப்படுகிறது. ஒன்றிரண்டு மட்டுமே இஸ்ரேலுக்குள் புகுந்தது என்றும், ஒரு 7 வயது சிறுமி மட்டுமே காயமடைந்தாள் என்றும், ஒரு விமான நிலையம் மட்டும் ஒரு சிறு சேதமடைந்தது என்றும் இஸ்ரேல் தரப்பில் கூறப்பட்டது. வேறு எந்த பாதிப்பும் உயிரிழப்பும் எங்களுக்கு ஏற்படவில்லை என்றும் இஸ்ரேல் தெளிவுபடுத்தியது. இதை அமெரிக்காவும் பிறகு உறுதி செய்தது. இந்த திடீர் தாக்குதல் உலக அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு போர் துவங்க இதுவே போதுமானது. ஆனால் திருப்பி தாக்க வேண்டாம் என்று அமெரிக்கா இஸ்ரேலை வலியுறுத்தியது என்றும், அதை ஏற்றுக்கொண்டு தற்போது இஸ்ரேல் அமைதி காக்கிறது என்றும், ஆனால் இது எவ்வளவு நாள் நீடிக்கும் என்றும் தெரியவில்லை. இஸ்ரேலின் அடுத்த நகர்வு எப்படி இருக்கும் என்றும், எதிர்வினை எப்படி ஆற்றப்போகிறது என்றும் ஒரு சிறு ஐயம் எல்லோருக்கும் இருக்கிறது. ஆனால் உலக நாடுகள் உற்று பார்த்து ஐயப்படுவதற்கு காரணம், சிறு போராக துவங்கி இது உலகப் போராக மாறிவிடக்கூடாது என்ற பயம் எல்லோருக்கும் இருக்கிறது. இந்த நிலையில்தான் ஆனந்த மகேந்திரா குறிப்பிடுகிறார், தாக்குதல் நடத்த ஆயுதங்கள் எவ்வளவு முக்கியமோ அதுபோல தாக்க வருகின்ற ஆயுதங்களை தடுப்பதற்கும் நமக்கு பாதிப்பில்லாமல் தடுத்து நிறுத்தி ஆயுதங்களை அழிப்பதற்கும் உள்ள சிஸ்டம், அதானது தொழில்நுட்பம் நமக்கு தேவை என்கிறார். இஸ்ரேலுக்கு அயன்டோம் என்ற ஷார்ட் ரேஞ்ச் மிசைல்கள் தடுப்பு சிஸ்டமும் டேவிட் ஸ்லிங் என்ற லாங் ரேஞ்ச் மிசைல் தடுப்பு சிஸ்டங்களும் உண்டு. அதோடு ஆரோ 2, ஆரோ 3 போன்ற மிசைல் தடுப்பு சிஸ்டங்களும் இருப்பதால் தான் இதை சாத்தியப்பட்டது என்றும் குறிப்பிடுகிறார். அதனால் தான் அவர்களுக்கு இந்த தடுத்து அழிக்கும் வல்லமை சாத்தியப்பட்டது என்றும் சுட்டிக்காட்டும் ஆனந்த் மகேந்திரா, இந்தியாவும் இதுபோன்ற கோணத்தில் தன் கவனத்தை திருப்ப வேண்டும், கவனத்தை அதிகரிக்க வேண்டும் என்றும் அழுத்தமாக குறிப்பிடுகிறார். இது இஸ்ரேல் தடுக்காமல் இருந்திருந்தால் இஸ்ரேலின் நிலைமை இன்று என்ன ஆகியிருக்கும் என்பது ஒரு கேள்வியாகவே நிற்கிறது. நினைத்து பார்க்கவே முடியாது. ஈரானோ 300க்கும் மேல் மிசைல்களை அனுப்பிவிட்டு இஸ்ரேல் திரும்ப எழும்ப முடியாமல் அளவுக்கு இஸ்ரேலை தாக்கிவிட்டோம், நாங்கள் நினைத்ததை நடத்திவிட்டோம், எங்கள் லட்சியம் நிறைவேறியது என்று கூறிக்கொண்டு திருப்தியாக இருக்கிறது.
ஆனந்த் மகேந்திரா கூறுவது போல் இந்தியாவும் இதுபோன்ற எதிர்பாரா தாக்குதலை எதிர்கொள்ளும் விதமான தயார் எடுப்புகளிலும் தயார் நிலையிலும் இருப்பதிலும் மிக கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்லும்போது அதில் கவனிக்கப்பட வேண்டிய கருத்தாகவே தோன்றுகிறது என்று பலரும் கருத்து தெரிவிக்கிறார்கள். ஏனென்றால் இந்தியாவை சுற்றியும் எப்போதும் எதிரிகள் வட்டமிட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைய இந்தியா ஆனந்த் மகேந்திரா கூறுவது போல் தயாரெடுப்புகளை கட்டாயம் செய்யும் என்றும் நாம் எதிர்பார்க்கலாம். இந்தியா சுதாகரிக்கும் என்றும் நாம் நினைப்போம். ஆனால் இங்கு ஈரான் செய்வது போல் இஸ்ரேல் திருப்பி செய்தால் நிலைமை என்ன ஆகும் என்று நினைத்து பார்க்கவும் முடியவில்லை. ஆக சமாதானமே நாட்டிற்கு நல்லது, உலகிற்கும் நல்லது. இதை சம்பந்தப்பட்டவர்கள் புரிந்து கொள்வார்களா?